வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது இன்றைய நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். இந்திய சுற்றுலா வளர்ச்சி கழகத்தில் வாய்ப்பு. இந்திய சுற்றுலா வளர்ச்சி கழகத்தில் ITDC junior assistant accounts, counter assistant பணிகளில் பல்வேறு காலியிடங்கள் உள்ளன. கல்வித் தகுதி: ஜூனியர் அசிஸ்டன்ட் அக்கவுண்ட்ஸ் பணிக்கு பிகாம் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். மேலும் நிதி மற்றும் கணக்குகள் பிரிவில் குறைந்தது ஓராண்டு பணி அனுபவம் அவசியம். கவுண்டர் அசிஸ்டன்ட் பணிக்கு ஏதாவது ஒரு பட்டப்படிப்பு முடித்திருக்க வேண்டும். மேலும் சுற்றுலா பயண ஏற்பாடுகள், விமான டிக்கெட் முன்பதிவு ஆகியவற்றில் குறைந்தபட்சம் ஓராண்டு பணி அனுபவம் அவசியம். இரண்டு பணிகளுக்கும் 2022, 2023, 2024 ஆகிய ஆண்டுகளில் ஏதாவது ஓர் ஆண்டில் பணியாளர் தேர்வாணையம் எஸ்எஸ்சி நடத்திய ஒருங்கிணைந்த பட்டதாரி நிலை தேர்வு சிஜிஎல் டியர் 1இல் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு 30 வயதுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். விண்ணப்ப கட்டணம் பொது பிரிவினர் ஓபிசி 500, எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டணமில்லை. ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டிய இணையதளம் itdc.co.in. தேர்வு செய்யும் முறை நேர்காணல். விண்ணப்பிக்க கடைசி தேதி 30/4/2025. விண்ணப்பிக்க இணையதள முகவரி itdc.co.in. வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். இது இன்றைய நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். விண்ணப்பிக்க இறுதி நாள் 30/4/2025. வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.